அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு ராகு கேது உங்கள் ஜாதகத்தில். Rahu Ketu as per your horoscope, what is your benefit அப்படிங்கிற தலைப்பில் பார்க்கலாம். அதாவது உங்கள் ஜாதகத்தில் ராகு கேது எத்தகைய பலன்களை தரும் அப்படிங்கிறதான் நம்ம இன்னைக்கு பேச வந்த தலைப்பு. கிரகங்கள்லேயே மிக மிக வலுவானது ராகு கேது. நைசாகிய பழக்கத்துல ராகுக்கு அடுத்து கேது அதிகம் பலமானது. கேது ராகு இந்த ரெண்டு கிரகங்களுமே மற்ற அனைத்து கிரகங்களையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, இரண்டுமே சாயா கிரகங்கள். அப்ப சாயா கிரகங்கள் மற்ற ஏழு கிரகங்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும். அப்போ ஒரு ஜாதகத்துல ராகு கேதுக்கள் அதிக வலிமையா இருந்துச்சுன்னா அவங்களுடைய டாமினேஷனை மற்ற கிரகங்களால் டாலரேட் பண்ணிக்க முடியாது. சூரியனையும் சந்திரனையும் கிரகங்களாக பிடிப்பதில் இந்த ராகு கேதுக்கள் முக்கியமானவை. அதாவது சூரியன் கூட ராகுவோ, சூரியன் கூட கேதுவோ, சந்திரன் கூட ராகுவோ, சந்திரன் கூட கேதுவோ சேர்ந்திருந்தா அதுக்கு கிரகண தோஷம் அப்படின்னு பேரு. இந்த கிரகண தோஷம் ஜாதகருக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, பொதுவாக வந்து சூரியன் காரத்துவங்கள் ஜாதகருக்கு கிடைக்காது, அப்பா மகன் உறவு சரி இருக்காது. சந்திரன் ராகு சந்திரன் கேது சேர்க்கை இருந்தா அம்மா மகன் உறவு சரி இருக்காது. மொத்தத்துல சூரியன் கூட ராகு கேது சேர்ந்தா தாய் தந்தையுடைய அரவணைப்பையும், சந்திரன் கூட ராகு கேது சேர்ந்தா தாயுடைய அரவணைப்பும் ஜாதகருக்கு கிடைக்காது. மற்ற காரத்துவங்களான அரசு, அரசாங்கம், அரசியல், நிர்வாகத்திறன் இது எல்லாமே ஜாதகருக்கு பாதிக்கப்படும். அதே சமயத்தில் சந்திரன் கிட்ட அடிக்கடி உடல் ரீதியான மன ரீதியான கோளாறுகள், பிரச்சனைகள் ஏற்படும். ஒரு இடத்துல நிலையா இருக்க முடியாது, ஆசிலேஷன் ஆஃப் மைண்ட் இருக்கும். உணவு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படும், தண்ணீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படும். மொத்தத்தில் சூரியன் கூட ராகு கேது சேர்ந்திருந்தாலும் சரி, சந்திரன் கூட ராகு கேது சேர்ந்திருந்தாலும் சரி, ஜாதகருக்கு பிரச்சனை அப்படிங்கிறது நம்ம முதல் புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த ராகு கேதுக்கள் ஜாதகருக்கு நன்மையே தராதா, ராகு கேது தசாபுத்திகள் நல்லதே நடக்காதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அதுக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல பேச போறோம். அப்ப ராகு கேது தசாபுத்தி நடக்கும் பொழுது எந்த மாதிரி அமைப்பு இருந்தா ஜாதகருக்கு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பொதுவா ஒரு ஜாதகத்துல ராகு கேதுக்கள் இருக்கிற வீட்டதிபதி பலமா இருக்கணும். ராகு கேதுகளுக்கு சாரம் கொடுத்த கிரகமும் பலமா இருக்கணும். இந்த ராகு கேதுவை சுப கிரகங்கள் பார்க்கணும் அல்லது சுப கிரகங்கள் சேர்ந்திருக்கணும். இது மெயினான பாயிண்ட். அல்லது ராகு கேதுகளுக்கு வீடு கொடுத்த கிரகம் அந்த தன் வீட்டை பார்க்கறது ரொம்ப பலம் வாய்ந்த அமைப்பு. அப்போ மெயினா ராகு கேது தசாபுத்தி ஒரு ஜாதகருக்கு மிக மிக நல்ல பலனை தரணும்னா ராகு கேது இருக்கிற இடம் நல்லா இருக்கணும், ராகு கேதுக்கு வீடு கொடுத்தவர் நல்லா இருக்கணும், ராகு கேதுக்கு சாரம் கொடுத்தவர் நல்லா இருக்கணும். ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் அந்த வீட்டை தானே பார்க்கறது சிறப்பு. ராகு கேதுவுடன் சுப கிரகங்கள் சேர்ந்து இருப்பது சிறப்பு, சுப கிரக பார்வை இருப்பது சிறப்பு. இதெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா ராகு கேது தசாபுத்தி நடத்துறப்போ ஜாதகர் மிகப்பெரிய பொருளாதாரத்தை தன்னுடைய வாழ்நாளில் சம்பாதிப்பார். சில பேர் சொல்றாங்க ராகு கேது தசாபுத்தி சரி இருக்காது, ஆனா எனக்கு அது சூப்பரா வேலை செஞ்சுச்சு அப்படின்னா, அதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த அமைப்புல கண்டிப்பா இருக்கணும். மேற்சொன்ன அமைப்பு இருந்தா ஜாதகர் எந்த சூழல் இருந்தாலும் சரி, காசு பணம் தன்னை மீறி தேடி வரும். இப்ப கேது தசா புத்தி சில பேத்துக்கு பொருளாதாரத்துல பெரிய மாற்றத்தை கொடுக்காத நம்ம சொல்லிட்டு வரோம். ஆனா நான் சொன்ன இந்த விதிகள் இருந்துச்சுன்னா நிச்சயமா கேது தசையும் ஜாதகருக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல நம்பிக்கை கட்டாயம் வைங்க. அதே சமயத்துல மேற் சொன்ன மாதிரி இல்லாம ராகு கேதுக்கு இடம் கொடுத்தவரும் பாதிக்கப்பட்டு, வீடு கொடுத்தவரும் பாதிக்கப்பட்டு, சாரம் கொடுத்தவரும் பாதிக்கப்பட்டு, ராகு கேதுக்கள் அசுப கிரக சேர்க்கை பெற்று ராகு கேதுக்கள் ஏதாவது வகையில் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த அமைப்புடைய ஜாதகருக்கு தசாபுத்தி ராகு கேது தசாபுத்தி நடக்கிறப்ப தான் மிகப்பெரிய வாழ்க்கையில குளறுபடிகள் கோளாறுகள் ஏற்படுகிறது அப்படிங்கிறதையும் நாம மறுக்க முடியாது. இது எல்லாமே பொதுவான பலன்கள், ஆனா நிச்சயமா நடக்கக்கூடிய பலன்கள். அப்போ ராகு கேது தசாபுத்தி யாருக்கு நல்லதை பண்ணும் அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சுன்னா, நான் சொன்ன இந்த ஐந்து விதிகள், அதாவது ராகு கேதுக்கு வீடு கொடுத்தவர், ராகு கேதுக்கு சாரம் கொடுத்தவர், ராகு கொடுத்த வீட்டை போய் அந்த வீட்டை பார்க்கறது, சுபகிரக சேர்க்கை, சுபகிரக பார்வை, இந்த ஐந்துமே இருந்துச்சுன்னா இந்த ஐந்தும் இருக்கப்பட்ட ராகு கேதுகள் சூப்பரான பலனை தரும். மாறாக இதுல எது பா அப்படியே டிட்டோவும் பா பாதிக்கப்பட்டுச்சுன்னா ராகு கேது தசாபுத்தி மனிதன் உண்டு இல்லைன்னு பண்ணிடும். இதுதான் நம்ம ராகு கேது தசாபுத்தினால மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்துடலாம். அப்ப சில பேர்த்துக்கு அது நன்மையை தரும், சில பேர்த்துக்கு அது பாதகத்தை தரும். அது எல்லாமே ராகு கேதுக்கள் சாரம் பெற்ற அமைப்பு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி நேயர்களை, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.